புரையற்ற பாலினுள் நெய் கலந்தாற்போல் திரையற்ற சிந்தை நல் ஆரியன் செப்பும் உரையற்று உணர்வோர் உடம்பிங்கு ஒழிந்தால் கரையற்ற சோதி கலந்த சத்தாமே. சுத்தமான பாலில் நெய் கலந்துருக்கிற மாதிரி அலையில்லாத மனசுல, அதாவது குழப்பமில்லாத மனசுல குருவாகிய ஆசிரியர் சொல்ற உபதேசமும் பேதம் இல்லாமல் நிறைஞ்சு நிற்கும். பேச்சில்லாத மௌன நிலையில இதை நம்ம உணரலாம். உபதேச பொருளை உணர்ந்தவங்களுக்கு உடம்பு இங்கே அழிஞ்சாலும் கரையில்லாத சோதியாகிய மெய்ப்பொருளில் நாம் கலந்துடலாம் அப்படின்னு திருமூலர் இந்த பாட்டில் சொல்றார்.